திரு ஐயநாதன், முத்தமிழ் முருகன் மாநாடு எதை சொல்கிறது? இவர்கள் அரசியலாக சொல்கிறார்கள், ஒரு பக்கம் இல்லை, இது ஆன்மீகம் தான் சொல்கிறார்கள். உங்கள் பார்வை?
இந்த மாநாட்டை நான் பெரிதும் வரவேற்கின்றேன்.
கடவுளான முருகப்பெருமானை நாம் மட்டுமல்ல கேரளத்தவர்களும் வணங்கி வருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் அதிக அளவில் பழனிக்கு வரக்கூடிய ஒரு தமிழரையும் தாண்டிய அளவுக்கு இருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். தொன்று தொட்டு இந்து மதம், இந்து அப்படின்றது சொற்கள் எல்லாம் நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னாடியே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே முருக வழிபாடு அப்படின்றது தமிழர் நாகரிகத்துல ஒரு அங்கமா, பாரம்பரியத்துல ஒரு அங்கமா தொடர்ந்து இருக்குது. இலக்கியத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர்கள் கூறியதை போல பத்து பாட்டில் பாத்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை நக்கீரனார் எழுதினதுல அந்த காவியம் இருக்கு. இப்படி எல்லா இடத்துலையும் வந்துட்டு முருகன் குறிப்பிடப்படுகிறார். முருகன் என்றோ குமரன் என்றோ குறிப்பிடப்படுகிறார். அந்த அளவுக்கு தமிழர்களுடைய வாழ் வாழ்வியல் என்பதும் பண்பாடு என்பதும் முருகப்பெருமானை விட்டு விட்டு பிரித்து இயலாத ஒன்றார். அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை வரலாறு இருக்கிறது, பண்பாட்டு வரலாறு இருக்கிறது.
எனவே அதை முன்னிலைப்படுத்தக்கூடிய விதத்தில் இந்து சமய அறநிலையத்துறை, தமிழக அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறை இப்படிப்பட்ட முத்தமிழ் முருகன் மாநாட்டை நடத்துவது உள்ளபடியே பெருமைக்குரிய விடயம், சரியான ஒரு தொடக்கம் என்றுதான் நான் சொல்லுவேன். இதில் இங்கே எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையையும் இந்த அரசு எடுக்கக்கூடிய இந்த மாநாட்டையும் பற்றி பேசிய அந்த கருத்துக்கள் எல்லாம் ஒரு விளக்கத்தை அவர்களுக்கு நான் சொல்ல விருப்பப்படுகின்றேன். திராவிட முன்னேற்ற கழகமோ அஇஅதிமுகவோ அது எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய கருத்து கொள்கை எதுவாக இருந்தாலும் ஒரு நாட்டினுடைய அரசை பொறுப்பேற்கும் போது அவர்கள் அரசமைப்பு சட்டத்தின்படிதான் அவர்கள் செயல்பட வேண்டும். நமது நாடு, நமது நாட்டினுடைய அரசுகள் அது எதுவானாலும், ஒன்றிய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் அது ஒரு செக்குலர் ஸ்டேட் தான். சோசலிஸ்டிக் செக்குலர் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக், அந்த அடைமொழிக்கு உள்ளத்தான் வரணும். அதே நேரத்தில் நமக்கு அந்த freedom of religion, freedom of thought, expression, religion and faith என்பது நாடாளுமன்ற அரசமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையிலேயே குறிப்பிட்டிருக்கிறது. அதே போல உள்ளேயும் மத உரிமைகள், வழிபாட்டு உரிமைகள் எல்லாம் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை காப்பாற்றக்கூடிய அரசாகத்தான் அரசு இருக்க வேண்டும். அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம், இல்லாத போனால் அது வேற விடயம், அது செய்யலாம். அந்த அடிப்படையில் தான் பல்வேறுபட்ட மத நடவடிக்கைகளுக்கு அரசுகள் நிதியையும் ஒதுக்கி ஆதரவும் அளித்து வருகின்றன. ஒன்றிய அரசும் சரி, மாநில அரசுகளும் சரி, அது நடைபெற்றுக் கொண்டுதான் வருகிறது. எனவே திமுக அப்படி பேசியது, இதை எப்படி செய்யலாம் என்கின்ற கேள்வி பொருந்தாதது.
அதனால்தான் திருவாரூர் தேரை ஓட்டியதாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறுபட்ட இப்பொழுது இருக்கக்கூடிய அமைச்சர் திரு பி கே சேகர் பாபு அவர்கள் கூறியதைப் போல பல நூற்றுக்கணக்கான, இன்னும் சொன்னால் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கோயில்களுடைய கும்பாபிஷேகத்தை எல்லாம் குடமுழுக்கெல்லாம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். பெரிய விடயம், முருகனை நாம் முன்னிலைப்படுத்தி இந்த மாநாட்டை குறிக்கோள் இது பண்ணும் போதும் முருகனை மையப்படுத்தி தமிழருடைய இலக்கியம் எவ்வாறெல்லாம் சொப்புகின்றது என்பதையெல்லாம் சொல்வதற்கு ஏராளமான ஆய்வு கட்டுரைகள் இந்த மாநாட்டில் வெளியிடப்பட இருக்கின்றன. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டுரைகள் வெளியிடப்பட இருக்கின்றன. அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அது மட்டுமல்லாமல் முருகன் முருகப்பெருமானை மையப்படுத்தித்தான் சித்தர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கைக்காக அவர்கள் கண்டுபிடித்த மருந்துகள், பல்வேறுபட்ட விடயங்கள் எல்லாம் இருக்கின்றன. அதையெல்லாம் கூட எதிர்காலத்தில் நாம் வெளிக்கொணர வேண்டும். அதற்கெல்லாம் அந்த மாநாடு ஒரு தொடக்கமாக இருக்கும் அப்படின்றத நான் கருதுகிறேன். எனவே இது வந்துட்டு வாக்கு வங்கி அரசியல் என்று சொல்ல போ சொல்ல போகிறவர்களுக்கு எனது பதில் என்னவென்றால், எல்லாமே வாக்கு வங்கி அரசியல் தான். எதுவாக இருந்தாலும் நல்லது பண்ணாலும் வாக்கு வங்கி அரசியல் தான். ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் வாக்கு வங்கி அரசியல் தான். ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாலும் வாக்கு வங்கி அரசியல் தான். எல்லாமே வாக்கு வங்கி அரசியல் தான். வாக்கு வங்கி அரசியல் இல்லாத ஒரு அரசியலை இந்தியாவில் இதுக்கப்புறம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். எனவே அது கிடையாது. எனவே இந்த இது வந்துட்டு தமிழருடைய பண்பாடோடு, தமிழருடைய வாழ்வியலோடு, தமிழர் நாகரிகத்தினோடு ஒன்று கலந்து விட்ட முருகப்பெருமானை வழிபடக்கூடிய இந்த தமிழ் இனத்தினுடைய அந்த மாநாடு, இது சிறப்பான மாநாடு, வரவேற்கத்தக்க மாநாடு என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை.
சிறப்பான மாநாடு, வரவேற்கத்தக்க மாநாடு என்று சொல்றீங்க. ஆனால் தமிழிசை சவுந்தரராஜனோ அல்லது பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவுடைய அந்த ஆன்மீக அரசியல் என்பது வளர்ந்து கொண்டிருக்கிறது, அதை சமாளிக்க வேண்டும் என்றால் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் திமுக அப்போ ஆன்மீகத்தின் பக்கமாக சாய்ந்து ஒரு ஆன்மீக அரசியல் எடுக்க வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதன் வெளிப்பாடு தான் இந்த மாநாடுங்கிறாங்க.
அதாவது தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க தங்கச்சி அவங்களுடைய பேட்டியை நான் பார்த்தேன். அதை வந்துட்டு உண்மை எந்த இடத்துலையும் பிரதிபலிக்கல. ஆன்மீகம் வந்துட்டு பாஜக ஒண்ணு ஆன்மீகத்தை முன்னெடுக்கிறது, அது மதவாத அரசியலை முன்னெடுக்குது. ஆன்மீகம் அப்படின்றது என்னது? ஆன்மீகவாதி என்பவன் யார்? தன்னையே தனது ஆன்மாவிற்காக ஈகம் செய்தவன், தனது வாழ்வையே அவ்வாறு ஈகம் செய்தவன். அதுதான் ஆன்மீகம் அப்படின்ற அந்த சொல்லினுடைய பொருள் அடக்கம். எனவே அப்படி ஒரு அரசியலை வந்துட்டு பாஜக முன்னெடுக்கல. அது மதத்துக்கான ஒரு அரசியலையும் இந்து ராஷ்டிரம் என்ற சொல்லையும் அந்த கொள்கையை முன்னெடுத்து தான் அது அரசியல் பண்ணதே ஒழிய, அதற்கு எந்த இடத்திலும் ஆன்மீகம் என்பது ஒரு ஆன்மீகமா இருந்துச்சுன்னா தத் ஏகம், எல்லாவற்றிலும் ஏகமாய் இருந்திருக்கக்கூடிய இறைவா என்றுதான் வணங்குகின்றோம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி என்று சொல்வதுதான் சைவம். அதே போல இன்னொன்றை நீங்க எடுத்துங்க, ஆத்மானம் சர்வம் பூதானி என்றுதான் கிருஷ்ணர் சொன்னாரு.
ஒவ்வொரு ஒவ்வொரு உயிரிலும் ஆன்மாவாக வதிபவன் நானே அப்படின்னு சொன்னது பரமாத்மா, ஜீவாத்மா. இப்படிப்பட்ட கோட்பாடுகளை எல்லாம் என்னைக்குமே பேசி எந்த மாநாட்டையும் நடத்ததில்லை, எந்த விழாவையும் நடத்ததில்லை. அப்படி ஒரு கருத்தியலை கொண்டு மக்களை பாஜக பார்த்ததும் இல்லை, ஆர் எஸ் எஸ் பார்த்ததும் இல்லை. எனவே அவர்கள் சொல்லுவது ஆன்மீகம் அல்ல. ஆனால் இந்த மாநாடு இது ஆன்மீக மாநாடு. எனவேதான் இதுல பாத்தீங்க அப்படின்னா அரசியல் கலப்பற்று முருகனை வழிபடக்கூடியவர்கள் மொழி பேதமற்று மத பேதமற்று எல்லோரையும் அழைத்திருக்கிறார்கள். எவ்வளவு பேர் ஜப்பான்ல இருந்து வந்திருக்கிறாங்க, எவ்வளவு பேர் சீனால இருந்து வந்திருக்கிறாங்க, எவ்வளவு பேர் மலேசியா சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க என்பதையெல்லாம் நீங்க பாருங்க. அவ்வளவு பேராளர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நம்முடைய விழா என்பது மற்ற இனத்தவர், மற்ற மதத்தினர் கூட தைப்பூசத்துக்கு காவடி எடுக்காதவங்களே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்க அந்த பத்துக்கே முருகன் கோவில் மலேசியால இருக்குது, அந்த பத்துக்கே முருகன் கோயிலுக்கு நீங்க காவடி எடுக்கிறவங்கள பாத்தீங்கன்னா எல்லாருமே இருப்பாங்க. அவ்வளவு பெரிய புகழ்பெற்ற ஒரு வழிபாட்டு தான் வந்துட்டு முருகனுடைய வழிபாடு. எனவே இது ஆன்மீக தொடர்பானது. அவர்களுக்கு என்ன அப்படின்னம்னா இதுல கை வைக்குது, இந்த தமிழக அரசு கை வைக்குது அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்கலாம், அதன் வெளிப்பாடாக அவருடைய விமர்சனம் இருக்கலாம். ஆனால் அதை பொருட்படுத்த தேவையில்லை.
பேசலாம்.
இது முழுக்க முழுக்க காலகட்டத்தின் அவசியம். இது பழமை சார்ந்ததல்ல, பண்பாட்டை சார்ந்தது. இந்த அடிப்படையில் இது முதன்மையானது, வரவேற்கிறது.
திரு ஐயநாதன்,
ஆமா, இப்ப இவங்க எல்லாம் சொல்றாங்க இல்லையா, சமத்துவத்தை வந்துட்டு ஏற்படுத்துவதற்கு ஆன்மீகம் அப்படின்றது ரொம்ப அடிப்படையானது. ஆத்மானம் சர்வம் பூதானி அப்படின்னு சொல்றது, அது நான் சொன்னதுக்கு காரணமே அந்த சமஸ்கிருத இதை நான் சொன்னதுக்கு காரணமே அதுதான். ஆனா நீங்க என்னைக்கு ஏத்துக்கிட்டீங்க? சிஏஏவை எடுத்துக்கங்க, இல்ல ஒண்ணு வேணாம். இப்ப வந்துட்டு நீங்க அந்த யூனிவர்சல் காம் சிவில் கோட் அதை கொண்டு வர பார்த்து பாக்குறீங்க நீங்க யூஜிசி. அதுல நீங்க பாருங்க, உங்களால சொல்ல முடியுமா அது எல்லா இடமும் கோயில் உட்பட அனைத்து இடங்களிலும் எல்லோரும் சமமாக உரிமை உடையவர்கள், சமமாக பாவிக்கப்பட வேணும், கருவறையில் சென்று பூஜை செய்யக்கூடிய உரிமை என்பது அதற்கான பயிற்சி பெற்ற அனைவருக்கும் உண்டு என்று பாரதிய ஜனதா கட்சியாலோ மோடி அரசாலோ அவர்கள் கொண்டு வரக்கூடிய பொது சிவில் சட்டத்தில் உள்ளடக்கமாக அதை கொண்டு வர தயாரா? இந்த கேள்வியை நான் கேட்கிறேன், முடிஞ்சா பதில் சொல்லட்டும்.
சரி, ஒரு முக்கிய கேள்வியை முன் வச்சிருக்கீங்க.